வணக்கம், நான் கவிதா. என்னை பற்றின தகவல் தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். என் இடத்துல வந்து வேறு ஏதாவது பொண்ணு இருந்தால் ஒன்று இந்த வாழ்க்கையை விட்டு வெளில போயிட்டுருப்பா, இல்லையா இந்த உலகத்தை விட்டே வெளில போயிட்டுருப்பாங்க. நான் வந்து இது ரெண்டுமே பண்ணலை. அதனால தான் எனக்கு வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னை இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. எனக்கு இது ரெண்டுத்துலையும் ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டுருக்குறாங்க. என்னாலே முடியல. எவ்வளோ சமாளிக்க முடியுமோ அவ்வளோ சமாளிச்சுன்னு இருக்கேன். எத்தனை நாள் சமாளிக்க முடியும்னு எனக்கு தெரியல. எல்லாமே ஒரு அளவு தான் இல்லையா? அந்த அளவுக்கு மீறினோம்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு குக்கரில் எப்படி நம்ம தம் கட்ட முடியுதோ, எவ்வளோ எவ்வளோ எந்த அளவுக்கு தம் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் பிடிக்கும். அந்த தம்மு அதிகமாகிடுச்சுன்னா குக்கரே வெடிச்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் நான் இப்போ இருக்கிற மனநிலையில நான் அப்படி தான் இருக்கேன். நடந்தால் பிரச்சனை, உட்காந்தா பிரச்சனை, பேசினா பிரச்சனை அப்படின்றதெல்லாம் தாண்டிடுச்சு. இப்போது நான் வாழுறதே பிரச்சனை அப்படின்றத ஒரு சுச்சுவேஷனில் வந்து நின்று இருக்கேன். இப்போ நான் எப்படி, எனக்கு என்னை நம்பி 2 குழந்தைங்க இருக்காங்க. நான் எப்படி இந்த உலகத்தை விட்டு நான் போயிட முடியும்? ரெண்டாவது இந்த வாழ்க்கையை விட்டு என்னால் போக முடியாது. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் ஏன் இந்த வாழ்க்கையை விட்டு நான் போகணும்? ரெண்டுமே நான் பண்ண முடியாது இல்லையா? நான் ஏன் முதல்ல பண்ணணும்? நான் எங்கள் வீட்டுக்காரர் நான் காதலிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், நாங்கள் வாழ்ந்துன்னு இருக்கோம். நான் எதுக்கு நான் வாழ்க்கையை விட்டு நான் போகணும்? இப்போ அதனால தான் எனக்கு வந்து அவ்வளோ ப்ரெஷர் பண்ணிட்டுருக்காங்க. எனக்கு என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு மூச்சு விட முடியாத சுச்சுவேஷனில் இருக்குது எனக்கு. நாங்களும் வந்து எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், எவ்வளவோ நாங்கள் பேச வேண்டியது பேசி பார்த்துட்டோம். எங்களால் ஒன்றுமே முடியல. எனக்கு ஏற்ற சுச்சுவேஷன் இருக்கிற சுச்சுவேஷனும் எனக்கு ரொம்ப அகேன்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் டக்குன்னு இங்கேருந்து வெளில போகிற மாதிரி எனக்கு சுச்சுவேஷன் எனக்கு இல்லை. எனக்கு சூழ்நிலை எனக்கு சுற்றி இருக்கிறது அந்த மாதிரி இருக்குது. அதனால் என்ன பண்ண போகிறேனோ எனக்கு சுத்தமாக எனக்கு ஒன்றுமே புரியவும் இல்லை. அப்படியே இப்போ காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி இருக்குது. புரியுதுங்களா? எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் காட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி மாட்டிப்போமோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் எனக்கு இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரில, யார்கிட்ட போய் சொல்ல போகிறோன்னு தெரில. யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் ஒரு ஆடியோ ஒன்று வரும், சீமான் சார் வாய்ஸில். காலை சாப்பாடு ஒரு பிரச்சனை, மத்தியான சாப்பாடு ஒரு பிரச்சனை, இரவு சாப்பாடு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும். ஒரு நாளைக்கு 3 பிரச்சனை வர மாதிரி அந்த சொல்லின்னு இருப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் பிரச்சனை. காலை மதியானம் நைட்டும் அப்படிலாம் கிடையாது, 24 மணி நேரம் பிரச்சனை. எப்படி தான் சமாளிக்க முடியும்? எல்லாமே ஒரு அளவு தான் இருக்குதுல்ல, ஒரு லிமிட் இருக்குது. என்ன தான் இருந்தாலும் எல்லாமே ஒரு லிமிட் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் போய் நின்று நான் தைரியமாக பேசுவேன், நிறைய ரொம்ப போல்டாக பேசுவேன் நான். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னால் போய் பேச முடியாது. எனக்கு உடனே அழுகை வந்துடும். என்னோடய பிரச்சனை என்னன்றதை கூட நான் என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு என்னென்னு பயமா இல்லை என்னவோ தெரில, ஆனால் எனக்கு அழுகை வந்துடும். என்னால் என் பிரச்சனை பற்றி என்னால் பேச முடியாது. இதே அடுத்தவங்களுக்காக பாருங்கள், மணிக்கணக்கில் நான் பேசுவேன்.
எவ்வளோ தைரியமோ யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் பேசுவேன். ஆனால் எனக்குன்னு வந்தால் நான் என்னால் பேசிக்க முடியாது. அதனால இப்படி இருந்தும் நான் இவ்வளோ பிரச்சனைகளை நான் சமாளிச்சிருக்கேன் நான் தைரியமாக அப்படின்னா அது உண்மையிலே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் தான். ஆனால் நான் இப்போ யோசித்து பார்க்கும்போது இவ்வளோ தைரியம் எனக்கு இருக்கா அப்படின்னே எனக்கு தெரியாது எனக்கு. ஆனால் நான் இவ்வளோ சமாளிச்சிருக்கேன், இவ்வளோ பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயந்தான் அது. ஆனால் இது எத்தனை நாளைக்கு நம்மளை ஃபேஸ் பண்ண முடியும் அந்த பிரச்சனைன்னு எனக்கு தெரியல. ஆனால் என் இடத்த வேறு ஏதாவது பொண்ணு இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் சமாளிக்கவே முடியாது. எப்பயோ இந்த வாழ்க்கையேருந்து ஓடி போயிட்டுருப்பா. எனக்கு வேணாண்டாப்பா, போதும்டா சாமி, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது போதும், வந்தது போதும், இந்த வீட்டில் இருந்தது போதும்னு சொல்லிட்டு எனக்கு விட்டால் போதுன்ற மாதிரி ஓடி போயிட்டுருப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி நான் சமாளிச்சுட்டு நான் நிற்கிறேன் பாருங்க, அதுதான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறோம், இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறோம், இவ இன்னும் போகாமல் இவ இருக்காளே அப்படின்னு தான் எனக்கு இன்னும் என்ன மேலே அவங்களுக்கு ஆத்திரம் ஜாஸ்தியாகுது. அவங்களுக்கு எவ்வளோ டார்ச்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிகிட்ருக்குறோம், எவ்வளோ ப்ரெஷரு, எவ்வளோ அசிங்கப்படுத்தணும் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இவ்வளோவும் எப்படி இவ தாங்கின்னு இருக்கா, இவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்டே நம்மளுக்கு சவால் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இவ இன்னும் இருக்காளே இந்த வீட்டில். ஏன்னா நாங்கள் அப்படி தான், எதுனா ஒன்று சொன்னாங்கன்னா நமக்கு எதுக்கு பிரச்சனை, நமக்கு பிரச்சனை வேண்டாம், சண்டை வேண்டாம்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் துணியை தூக்கின்னு காலி பண்ணு, உடனே காலி பண்ண போயிடுவோம், அவங்களே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் நாங்கள் எப்போவுமே 2-3 டைம் இந்த வீட்டில் தானே காலி பண்ணு காலி பண்ணு போயிருக்கோம். அதனால் வந்து அவங்க வந்து ப்ரெஷர் பண்ணால் நம்ம சண்டை போட்டால் அவங்க காலி பண்ண போயிடுவாங்க அப்படின்ற ஒரு தைரியமும் அவங்களுக்கு இருந்தது. அதுதான் இப்போ வந்து இவ்வளோ டார்ச்சர் பண்ணின்னு இருக்கிறாங்க. இவ்வளோ ப்ரெஷர் பண்ணி இவங்க ஏன் போகல அப்படின்றது தான் இப்போ அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன நம்ம சவால் கொடுத்துன்னு இருக்காங்களே, ஏன் அப்படி கொடுத்துன்னு இருக்காங்க அப்படின்னு தான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எப்படி இவ இதை சமாளிச்சிட்ருக்கா, நம்ம பண்ணுற டார்ச்சரை எப்படி இவ சமாளிச்சிட்ருக்கா அப்படின்னு தான் அவங்க யோசிச்சுன்னு இருக்காங்க. நான் என்ன பண்ண முடியும், ஒரு டைம் 2 டைம் நான் காலி பண்ண போனேன். நான் என்ன காலம்புறாவும் நான் வந்துட்டு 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 நான் ஓட முடியுமா? நான் குழந்தைய நான் ஸ்கூலில் சேர்த்து வச்சுருக்கேன். நான் அவனோட ஃப்யூச்சர் தானே எனக்கு முக்கியம். என்ன என் வாழ்க்கையை விட குழந்தையோட வாழ்க்கை தான் எங்களுக்கு முக்கியம். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் பொறுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்த பிரச்சனையிலேருந்து ரிலாக்ஸேஷன் ஆகிறதுக்கு எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னா இந்த சேனல் தான் எனக்கு. நான் வந்து எனக்கு பிடிச்ச ஷார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் போடுவேன். இந்த ஒரு லாங் வீடியோ போட்டுருக்கிறேன் இல்லையா, நீங்கள் எத்தனை பேர் பார்ப்பீங்க பார்க்க மாட்டீங்க எனக்கு எதுவுமே தெரியாது. இருந்தாலும் யாருக்கிட்டையும் நம்ம சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் எனக்கு. அதனால் நான் இந்த லாங் வீடியோ போட்டுருக்கேன். அதேமாதிரி ஷார்ட்ஸ் ஒரு சில பிடிச்ச ஷார்ட்ஸ்லாம் நான் போடுவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இந்த ஷார்ட்ஸு போடுறது, இந்த லாங் வீடியோலாம் போட்டுருக்கிறது. எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல லைக் பண்ணுங்கள், எதுவுமே எனக்கு தெரியாது. நான் எனக்கு பிடிச்சதை நான் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள்.